அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை, U G T R B நியமனத்தேர்வு அலகு ஒன்பதுல மரபு கவிதை தலைப்பில் சுரதா அவர்கள் குறித்த செய்தியை இன்றைய காணொலியில பார்க்கலாம். பிறப்பும் கல்வியும். சுரதாவின் இயற்பெயர் த ராசகோபாலன். பழைய தஞ்சை மாவட்டத்தில் பழையனூர் என்னும் ஊரில் அற திருவேங்கடம் சண்பகம் இணையருக்கு நவம்பர் இருபத்தி மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பிறந்தார். ராஜாமடம், ஒரத்தநாடு ஆகிய ஊர்களில் இலவச மாணவர் விடுதிகளில் தங்கி பள்ளி இறுதி வரை கல்வி பயின்ற சுரதா ஆறுமுக பத்தர், சிங்காரவேலு நயினார், மெய்யக்கோனார், அரங்கசாமி பிள்ளை, கோவிந்தராச நாட்டார், சாமி வேலாயுதம் பிள்ளை போன்றவர்களும் தமிழ் கற்றார். இத்தனை பேர் தமிழாசிரியராக இருந்து சுரதாவுக்கு தமிழ் கற்பிச்சிருக்காங்க. சீர்காழி அருணாச்சல தேசிகரிடம் தமிழ் இலக்கணத்தையும் பயின்றுள்ளார் சுரதா. தனிப்பட்ட வாழ்க்கை அப்படின்னு பார்க்குறப்போ சுரதா தனது பதினெட்டாம் வயதில் பாரதிதாசனை புதுச்சேரிக்கு சென்று சந்தித்தார். சில காலம் பாரதிதாசனும் உதவியாளராக இருந்தார். இதழிலும் திரைத்துறையிலும் பணியாற்றிய சுரதா முழுக்க எழுத்தையே சார்ந்தே வாழ்ந்தார். பாரதிதாசனோட கிட்டத்தட்ட உதவியாளர் மாதிரி இருந்ததுனால அவரோட ஆர்வம் எல்லாமே இவருக்கும் அப்படியே வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சிற அரசியல் அப்படின்னு பார்க்குறப்ப சுரதா வந்து திராவிட இயக்க ஆதரவாளர். பாரதிதாசன் வந்து பெற்ற அந்த சார்பை இறுதி வரை கொண்டிருந்தார். மு கருணாநிதியின் நண்பராகவும் அவர் திகழ்கிறார். இலக்கிய வாழ்க்கை அப்படின்னு பார்க்குறப்ப பாரதிதாசன் உதவியாளராக இருந்த சுரதா பாரதிதாசன் மீது கொண்ட பற்றால் சுப்புரத்ன தாசன் என தனது பெயரை மாற்றிக்கொண்டார். அதனை சுருக்கி சுரதா என ஆக்கினார். பாரதிதாசனை பதின் வயதில் சென்று சந்தித்த போது அவர் ஏதேனும் ஒரு கவிதை பாட கேட்டதாகவும் உடனே சுரதா நடுவிரல் போல் தலை தூக்கு நம் நாட்டாரின் இன்னலை போக்கு என தொடங்கும் கவிதையை பாடி அவர் பாராட்டை பெற்றதாகவும் சொல்லப்படுகிறது. பாரதிதாசன் எழுத்துக்களை செம்பிரதி எடுப்பது, அவர் நடத்திய இதழ்களை உதவி செய்வது ஆகியவற்றை செய்து வந்த சுரதா அவ்விதழ்களின் குறிப்புகளையும் எழுதினார். கிட்டத்தட்ட பாரதிதாசன் வந்து கையெழுத்து பிரதியா எடுக்கிறத வந்து இவர் வந்து மூல பிரதியா மாத்துறது வந்து இவர் தான். அவர் நடத்திய இதழ்களையும் அவர் வந்து பணிபுரிஞ்சிருக்கிறார். அந்த இதழ்களில் குறிப்புகளையும் அவர் எழுதியிருக்கிறார். சுரதா நாமக்கல் கவிஞர் உதவியாளராகவும் சில காலம் பணியாற்றினார். பாரதிதாசன் மட்டும் இல்ல, நாமக்கல் கவிஞர்த்தையும் அவர் வந்து உதவியாளராக பணியாற்றியிருக்காரு. சிறுகதை அப்படின்னு பாக்குறப்போ சுரதா வந்து முதல்ல எழுதின இது வந்து கவிதை இல்ல, சிறுகதை தாங்கிறாங்க. பிரசண்ட விகடன் இதழ்ல அது வெளியில வருது, கவி அமரன் அப்படிங்கிற அந்த சிறுகதை. அந்த கதையை வெளியிட்ட நாரண துரைக்கண்ணன் சுரதாவை ஊக்குவித்து நிறைய எழுத தூண்டுறாரு. ஆனாலும் சுரதா கதைகளை கதைகளை அதிகமாக எழுதாம கவிதைகளை நாட்டம் கொண்டிருக்காரு. சுரதா பாரதிதாசன் பரம்பரை கவிஞராக அறியப்படுறார். ஏன்னா கவிதை தான் அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுனால. திருலோக சீதாராம் நடத்தி வந்த சிவாஜி இதழில் தொடர்ந்து கவிதைகள் எழுதினார். பின்னர் மாலைமணி இதழிலும் எழுதினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கிலிருந்து ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டுகளில் மு கருணாநிதி நடத்தி வந்த முரசொலி இதழில் தொடர்ச்சியாக சுரதா எழுதிய கவிதைகள் பல புகழ்பெற்றவையாக இருந்திருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னில் ஆனந்த விகடன் இதழிலும் தொடர்ச்சியாக அவர் கவிதைகள் எழுதி வந்திருக்கிறாரு. சுரதாவின் முதல் கவிதை தொகுதின்னு பார்க்குறப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல திருச்சி ஸ்டார் பிரசுரம் வெளியிட்ட சாவின் முத்தம் அப்படிங்கிறதான் முதல் கவிதை தொகுதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சுல சேகர் பதிப்பகம் வெளியிட்ட தேன்மலை அப்படிங்கிறது சுரதாவோட புகழ்பெற்ற கவிதை தொகுதின்னு சொல்றாங்க.
சுரதாவின் கவிதைகள் வந்து உவமைகள் செறிந்தவை. உதட்டில் உதடு என்னும் நூலுக்காக ஜெகச்சிற்பியன் மாயவரம் நகரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் நடத்திய பாராட்டு கூட்டத்தில் அவருக்கு உவமை கவிஞர் என்னும் பட்டம் வழங்கப்பட்டது. ஜெகச்சிற்பியன் தான் வந்து ஒரு பாராட்டு கூட்டம் நடத்துறாரு. அதுல அந்த பாராட்டு கூட்டத்துல தான் இவருக்கு உவமை கவிஞர் அப்படிங்கிற பட்டம் வழங்கப்படுது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல. அதன் பின் அப்ப அவர் அப்பெயருடனே அழைக்கப்பட்டார். ஆயிரக்கணக்கான கவியரங்கர்கள் சுரதா கவிதை வாசிப்பு நிகழ்த்தியிருக்கிறார். சுரதா வன்னிய வீரன் என்னும் குறுங்காவியத்தையும் மங்கையும் மாவீரனும் விதவையும் வேதாந்தியும் வெந்நீரில் வெந்தவன் அமுதும் தேனும் முதலான நீண்ட கவிதைகளையும் எழுதியுள்ளார். நாடகம் அப்படின்னு பாக்குறப்போ நிறைய நாடகங்கள்ல நடிக்கவும் செஞ்சிருக்காரு, நாடகத்தை எழுதவும் செஞ்சிருக்காரு. சுரதா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் தனது இருபத்தி ஓராம் வயதில் முருகு சுப்பிரமணியன், பெரியண்ணன், ராமசுப்பையா, கிருஷ்ணராசு ஆகியோர் நடத்தி வந்த முத்தமிழ் நிலையம் என்னும் நாடகக் குழுவில் நடிகராக சேர்றார். சிறு சிறுகதை எழுதியிருக்கிறாரு, கவிதை எழுதியிருக்கிறாரு, பாரதிதாசன்ட்டையும் நாமக்கல் கவிஞர்ட்டையும் உதவி ஆசிரியர் உதவியாளராக இருந்திருக்கிறாரு. இப்ப நாடகத்துறைக்கு வர்றாரு. இருபத்தி ஒரு வயசுக்குள்ளேயே இவ்வளவு நடக்கிறார். அவர்கள் பாரதிதாசன் புரட்சி கவி என்னும் நாடகத்தை தமிழகத்தில் பல பகுதிகளில் நடித்தனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கில் இன்ப இரவு என்னும் நாடகத்திலும் நடித்தார். சுரதா சுஜாதா என்னும் நாடகத்தை எழுதினார். அதன் ஒளி வடிவை வானொலி கேட்ட கவிஞர் கூசா கிருஷ்ணமூர்த்தி அவரை திரைத்துறைக்கு அறிமுகம் செய்தார். அதைத் தொடர்ந்து அவர் வந்து திரைத்துறைக்கு வர்றாரு. இருபத்தி மூணாம் வயதுல திரு திரை திரைத்துறையில அவர் வந்து நுழையிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதில் பி யு சின்னப்பா நடித்த மங்கையர்கரசி என்னும் படத்துக்கு உரையாடல் எழுதுறார். தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல அமரகவி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு ஜெனோவா ஆகிய படங்களுக்கும் உரையாடல் எழுதுறார். சுரதா முதன் முதலாக என் தங்கை என்னும் படத்துக்காக ஆடும் ஊஞ்சலை போல் அலை ஆடுதே என்னும் பாடலை எழுதினார். திரைப்படங்களுக்கு பாடல்களும் எழுதுறார். உரையாடல் மட்டும் இல்லாமல் பாடல்களும் எழுதுறார். அவருக்கு பெரும் புகழை பெற்று தந்த பாடல் தை பிறந்தால் வழிபிறக்கும் என்ற படத்துக்காக அவர் எழுதிய அமு அமுதும் தேனும் எதற்கு, அமுதும் தேனும் எதற்கு நீ அருகினில் இருகை இருக்கையிலே எனக்கு என்ற பாடல் வந்து ரொம்ப புகழ்பெற்ற பாடல். சுரதா ஏறத்தாழ முப்பது முப்பது படங்களுக்கு பாடல்கள் எழுதியிருக்கிறார். அவர் கடைசியாக எழுதிய பாடல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் வெளிவந்த நேற்று இன்று நாளை படத்துக்காக நெருங்கி நெருங்கி பழகும் போது என்கிற பாடல் தான் அவரது திரைப்படத்துக்கு எழுதிய இறுதி பாடல். இதழியல் அப்படின்னு பார்க்குறப்ப சுரதா புதுக்கோட்டையில் இருந்து நாராயணன் என்பவரால் நடத்தப்பட்ட தாய்நாடு இதழில் சிறுகாலம் துணையாசிரியராக பணியாற்றினார். சுரதா நடத்திய இதழ்கள் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ காவியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு. சுரதா நிறைய இதழ்களும் நடத்தியிருக்கிறார். காவியம், இலக்கியம், ஊர்வலம், சுரதா, விண்மீன், சுண்டல். இதுல வந்து எந்த இதழும் நீண்ட காலம் வெளியில வரல. எல்லாமே குறுகிய காலமா குறுகிய காலத்திலே நின்று போன இதழ்களாகத்தான் இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஆறு இதழ்கள் நடத்தியிருக்கிறார். அமைப்பு செயல்பாடுகள் அப்படின்னு பார்க்குறப்ப சுரதா உலகத்தமிழ் கவிஞர் பேரவை என்னும் அமைப்பை தொடங்கி கவிஞர்களை ஒருங்கிணைத்து மாநாடுகளும் கூட்டங்களும் நடத்தினார். உலகத்தமிழ் கவிஞர் பேரவை சார்பில் படகு, கப்பல், விமானம் ஆகியவற்றில் கவியரங்களை கவி அரங்குகளை இவர் நடத்தியிருக்கிறாரு. இது வந்து அன்றைய காலகட்டத்தில் மிகப்பெரிய புதுமையா பார்க்கப்பட்டுச்சு.
மறைவுன்னு பார்க்குறப்ப ஜூன் இருபது ரெண்டாயிரத்தி ஆறில் சுரதா மறைந்தார். இவருக்கான விருதுகள் என்னென்ன விருதுகள் பெற்றிருக்காருன்னு பார்க்குறப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல கலைமாமணி விருது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல குன்றக்குடி அடிகளார் அளித்த கவியரசு பட்டம், கவி அரசுங்கிற பட்டத்தை வாங்கியிருக்கார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல தமிழக அரசு அறுபதாயிரம் ரூபாய் பணமுடிப்பு வழங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல பாரதிதாசன் விருது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல குமாரன் ஆசான் விருது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல உலகத்தமிழ் உயராய்வு மன்றம் குரல் பரப்பு மாமணி விருது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல தமிழக அரசின் மாமன்னன் ராஜராஜன் விருது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல முரசொலி அறக்கட்டளையின் கலைஞர் விருது, அடுத்து ஆதித்தனார் விருது, கவிக்கோ அப்துல் ரஹ்மான் விருது, தந்தை பெரியார் விருது, சமத்துவ மாமணி விருது, கவியரசு கண்ணதாசன் விருது, மனோன்மணியம் சுந்தரனார் விருது என்று எண்ணற்ற விருதுகளுக்கு சொந்தக்காரர் சுரதா அவர்கள். நினைவுகள் அப்படின்னு பாக்குறப்ப சுரதா முத்த முத்து விழா மலர் ரெண்டாயிரத்தி பத்துல வெளியிடப்படுது. சுரதாவின் நூல்கள் மே இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஏழுல நாட்டுடைமையாக்கப்பட்டுருச்சு. சுரதாவின் மகன் கல்லாடன் ரெண்டாயிரத்தி ஒன்பது சென்னைக்கு அருகே அவருக்கு சிலை நிறுவியிருக்கிறாரு. சுரதா வாழ்க்கை வரலாறு இரா குமரவேலன் அப்படிங்கிற ஒரு வந்து சாகித்ய அகாடமி வெளியீடாக அந்த நூலை எழுதி வெளியிட்டிருக்கிறாரு. இலக்கிய இடம் அப்படின்னு பாக்குறப்ப சுரதா தமிழ் கற்பனா கற்பனாவாத கவிதை மரபின் ஆளுமைகளில் ஒருவர். பாரதிதாசன் மரபை சேர்ந்தவர். யாப்பில் அரசியல் கருத்துக்களையும் சமகால செய்திகளையும் கூறுபவை பெரும்பாலான கவிதைகள். மரபான உவமை போன்ற அணிகளும் கூறு முறையும் கொண்டவை. திராவிட இயக்க அரசியல் சார்புடைய சமூக நோக்கு கவிதைகள் பலவற்றை எழுதியிருக்கிறார் சுரதா அவர்கள். நூல்கள் அப்படின்னு பாக்குறப்போ அவரது நூல்கள் அப்படியே பட்டியலிட்டாங்க. சாவின் முத்தம், உதட்டில் உதடு, தொடாத வாலிபம், எப்போதும் இருப்பவர்கள், பட்டத்தரசி, தேன்மழை, கவிதை தலைவர் நேரு, நெஞ்சில் நிறுத்துங்கள், துறைமுகம், சுவரும் சுண்ணாம்பும், எச்சில் இரவு, அமுதும் தேனும், சுரதா கவிதைகள், முத்துப்பந்தல், பூக்கூடை, வாழ்த்து மழை, விதைகள், விரல் நுனி வைரங்கள், இதழ் மலர்கள். கட்டுரைகள்னு பார்க்குறப்போ சொன்னார்கள், வார்த்தை வாசல், பாவேந்தரின் கால மேகம், கலைஞர் பற்றி உவமைக் கவிஞர், வினாக்களும் சுரதாவின் விடைகளும், பாரதிதாசன் பரம்பரை, சிறந்த சொற்பொழிவுகள், முன்னும் பின்னும், தோரண வாயில், தமிழ்ச்சொல் ஆக்கம், அரங்கத்தில் அறிமுகம், புகழ் மாலை, அரசியல் அரங்கம், திரை ஓசை, செய்தியும் சிந்தனையும், முன்னுரை ஊர்வலம், நெய்த நெய்த செய்திகள், உண்மையை சொல்கின்றேன். திரைப்பட வசனம்னு பார்க்குறப்போ மங்கையர்க்கரசி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல வருது. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல இருந்து தொடங்கி ரெண்டாயிரத்தி பத்து வரைக்கும் கதைகள், கட்டுரைகள், சிறுகதை, நாடகம், திரைப்பட பாடல் என்று இலக்கியத்தின் பல வகைமைகளில் தனக்கான முத்திரையை பதித்தவர் சுரதா அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அது மிக இல்லை. இத்துடன் சுரதா அவர்கள் குறித்த செய்திகளை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் UGTRB நியமனத்திற்கான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிற அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.